ஐப்பசி மாதம் 29 15/11/2024 அன்னைக்கு சனி வக்ர நிவர்த்தி அடையுது. இதுவும் கும்பராசியிலேயே. அப்போ சனி வக்ரம் மட்டும்தான் ஆகிறாரு, ஆனா வக்ர பெயர்ச்சி ஆகிறது இல்லை. இப்போ வக்ரம் ஆகிறதும் வக்ர நிவர்த்தி ஆகிறதும் கும்பராசியில மட்டும்தான் நடக்குது அப்படிங்கிறத புரிஞ்சுக்கோங்க. இந்த சனி வக்ர நிகழ்வு அப்படிங்கிறது வந்து மீன ராசிக்கு என்ன மாதிரியான பலன்களை தரப்போகுது அப்படிங்கிற விஷயத்தை தான் தெளிவா பார்க்க போறோம். ஆல்ரெடி மீனம் அப்படின்னு சொல்லக்கூடிய ராசி ஏழரை சனியில முதல் பகுதியில் இருக்கு. அதாவது விரயஸ்தானத்துல சனி பகவான் இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையில் இருக்கு. அந்த சனி இப்ப வக்ரமும் ஆகுது. சனி வக்ரம் அப்படின்னு சொன்னதையும் ரொம்ப பயப்படலாம் வேண்டாம். ஒரு 100 வருஷத்துக்கு ஒருக்கா, ஒரு 200 வருஷத்துக்கு ஒருக்கா, 150 வருஷத்துக்கு ஒருக்கா இந்த மாதிரி நிகழ்வு நடக்கும், இது மிகப்பெரிய மாற்றத்தை கொடுக்கும் அப்படின்ற மாதிரியான ஒரு சம்பவம் எல்லாம் ஒண்ணுமே இல்லை. நல்லா புரிஞ்சுக்குவாங்க. ஒரு வருஷத்துல 4.5 மாசம் எப்பவுமே சனி வக்ரமா தான் இருப்பார். எந்த ஒரு வருஷத்துல பாத்தீங்கன்னா 4.5 மாசம் சனி வக்ரமா தான் இருப்பார். அது வருஷா வருஷம் நடக்கக்கூடிய இயல்பான ஒரு சூழ்நிலை தான். இப்போ சனி வக்ரமாயிடுச்சு, அதனால பெரிய கெடுபலன் நடக்க போகுது, இல்ல பெருசா ஒரு நன்மை கிடைக்க போகுது அப்படின்னாலாம் ஒன்றும் கிடையாது. சனி கோச்சாரத்துல உங்க ராசிக்கு எங்க இருக்காரோ அதன் அடிப்படையில பலன்களை கொடுக்கக்கூடிய விதம் ஏற்ற இறக்கமா இருக்கும், அவ்வளவுதான். இப்போ சனி பகவான் வக்ரம் அப்படின்னா என்னன்னு முதல்ல புரிஞ்சுக்கணும். ஏன் வக்ரத்துக்கு முக்கியத்துவம் கொடுக்குறோம் அப்படின்னா பாருங்க, ஒரு சின்ன எக்ஸாம்பிள் என்ன அப்படின்னா, ரெண்டு பஸ் வந்து ரொம்ப ஒரு வேகத்துல போயிட்டு இருக்கு. ஒரு பஸ் வந்து ஒரு 50 கிலோமீட்டர் வேகம், இன்னொரு பஸ் வந்து ஒரு 80 கிலோமீட்டர் வேகத்துல போயிட்டு இருக்கு. அப்போ எஸ் யூஷுவல் நம்மளுக்கு தெரியும், எந்த பஸ் ஸ்பீடா போகுதோ அது ஸ்லோவா போற பஸ்ஸை ஓவர்டேக் பண்ணிடும் இல்லையா? அப்படி ஓவர்டேக் பண்ணும்போது ஸ்பீடா போற பஸ்ஸுக்குள்ள இருக்கக்கூடிய நபர்களுக்கு ஸ்லோவா போற பஸ் பின்னோக்கி நகர்ற மாதிரியான ஒரு தோற்றத்தை உண்டு பண்ணும். அந்த பஸ் பின்னாடி போகுது அப்படிங்கிற மாதிரி. ஏன்னா நம்ம ஸ்பீடா போறதுனால அது பின்னாடி பின்னோக்கி நகர்ற மாதிரியான ஒரு தோற்றம் நம்மளுக்கு தெரியும் இல்லையா? இதுக்கு பேரு தான் வக்ரம். இந்த பஸ் அப்படிங்கிற விஷயத்தை விட்டுட்டு கிரகங்களா எடுப்போம். பூமி அப்படிங்கிறது நம்ம இருக்கிறது, வேகமா போற பஸ் நம்ம, ஸ்லோவா போற பஸ் சனி பகவான். அப்போ ஒரு கட்டத்துல சனி பகவானை அந்த பூமி அப்படின்னு சொல்லக்கூடிய பிளானட் வந்து கிராஸ் பண்ணி போகுது. அப்போ நம்மளுடைய பார்வைக்கு சனி பகவான் பின்னோக்கி நகர்ற மாதிரியான ஒரு அமைப்பு தோன்றும், ஒரு மாயை தோன்றும். இதுதான் அந்த வக்ரம் அப்படின்னு சொல்லக்கூடியது. இது வந்து எல்லா நண்பர்களும் சொல்லியிருப்பாங்க, எல்லா ஜோதிட நண்பர்களும் அதை பத்தி பேசியிருப்பாங்க. ஆனா இதுல ரொம்ப புரிஞ்சுக்க வேண்டிய ஒரு விஷயம் என்ன அப்படிங்கிறத பாருங்க, இது தெளிவா புரிஞ்சுக்கலாம். இப்போ ஒரு வண்டியோ ஒரு கிரகமோ பின்னோக்கி நகர்ற மாதிரியான ஒரு தோற்றத்தை கொடுக்கணும் அப்படின்னா அந்த ரெண்டு கிரகங்களும் பக்கம் பக்கம் இருந்தா தான் அந்த தோற்றம் வரும். ஒரு பஸ் ஒரு ரூட்லயும் இன்னொரு பஸ் இன்னொரு ரூட்லயும் இருக்கும்போது அதனுடைய வேகம் எவ்வளவு மாறுபட்டாலும் பின்னோக்கி நகர மாதிரியான தோற்றத்தை கொடுக்கவே கொடுக்காது. ரெண்டும் பக்கம் பக்கம் இருக்கணும் இல்லையா? ரெண்டு கிரகமும் ரெண்டு பஸ்ஸும் பக்கம் பக்கம் இருக்கணும், ஒரே ட்ராக்ல போகணும். அப்ப பாருங்க, இதே தான் இங்கேயும் நம்ம அப்ளை பண்ணணும். அதாவது பூமியும் சனி பகவானும் ரொம்ப பக்கத்துல இருக்கிறதுலயே பூமிக்கும் சனிக்கும் இருக்கக்கூடிய தொலைவுல ரொம்ப குறுகிய தொலைவு அப்படிங்கிறது சனி பகவான் வக்ரமாகக்கூடிய காலகட்டத்தில் இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு. அப்போ ரொம்ப பக்கத்துல சனி பகவான் வந்துடுவார், பூமிக்கு பக்கத்துல. அப்போ சனி வக்ரமாகும் போது பூமிக்கு பக்கத்துல சனி இருக்குதுன்னு அர்த்தம். ஸோ அப்போ சனியினுடைய ஒளிக்கதிர்கள் பூமி மேல ரொம்ப அதிகமா படுது. இந்த வரக்கூடிய 4.5 மாசம் சனியினுடைய ஆதிக்கம் ரொம்ப அதிகமா இருக்கும். இயல்பாவே நாட்டு நடப்புல சில விஷயங்கள் சனியினுடைய ஆதிக்கத்தால் நடக்கக்கூடிய அமைப்புகளா இருக்கும், பார்க்கப்படும். அது வந்து நம்ம பொது வழியில பேசும்போது அதை பத்தி பேசுவோம். ஆனா இங்க மீனராசிக்கு இந்த சனி பகவான் வக்ரமாகிறதுனால என்ன பலன் அப்படிங்கிறத பார்ப்போம். முதல்ல சனி பகவான் 12ஆம் பாவத்துல இருக்கார். ராசிக்கு 12ஆம் இடத்துல சனி பகவான். அங்கிருந்து சனி என்னென்ன பாவத்தை பார்க்கிறாரு அப்படின்னா, ராசிக்கு 2ஆம் பாவத்தையும் ராசிக்கு 6ஆம் பாவத்தையும் ராசிக்கு 9ஆம் பாவத்தையும் சனியினுடைய வக்ர பார்வை பார்க்கு. சனி வக்ர பார்வையா 2, 6, 9 பார்க்கிறார். இதனால என்னென்ன பலாபலன்கள் அப்படிங்கறத நம்ம பார்க்க போறோம். முதல்ல 12ஆம் இடத்துல சனி பகவான். 12ல சனி வந்தாச்சு அப்படின்னாவே முடிஞ்ச அளவுக்கு புதுசா இன்வெஸ்ட்மெண்ட்டை தவிர்த்துக்கிறது நல்லது. நிறைய செலவீனங்களை சந்திக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை உண்டு அப்படிங்கறத சொல்லுவோம். ஆனா இந்த சனி வக்ரமாகும் போது இதுவரைக்கும் இருந்த செலவீனங்களை ஓரளவுக்கு நம்ம கட்டுக்குள்ள கொண்டு வர முடியும். அந்த செலவீனங்களை அதிகப்படுத்தாம குறைக்கிறதுக்கு உண்டான வழி தடங்கள் நம்மளுக்கு தெரியும். எதிர்பாராத செலவுகளையும் நஷ்டங்களையும் தவிர்க்க முடியும் நம்மளால. ஸோ அப்படி ஒரு வாய்ப்பு அந்த சனி பகவான் கொடுக்குறாரு. முக்கியமா இந்த காலகட்டம் ஷேர் மார்க்கெட் அப்படிங்கிற ஒரு விஷயத்துக்குள்ள இருக்கக்கூடிய நபர்களும் அந்த சூது சம்பந்தமா அதிகமா பணம் சம்பாதிக்கணும், ஆனால் குறைந்த முதலீடு, இந்த மாதிரியான ஒரு விஷயங்கள்ல இன்விசிபிளா இருக்கக்கூடிய பணம், சரிங்களா, இந்த மாதிரியான விஷயங்களுக்குள்ள இருக்கக்கூடிய நபர்களுக்கு இந்த காலகட்டம் பெரிய முதலீடுகளை செய்ய வேண்டாம். சின்ன சின்னதா இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி சின்ன சின்ன லாபங்களை பார்த்தா போதும். ஏன்னா இந்த காலகட்டம் என்ன, சனி வக்ரமாகும் போது ரொம்ப பெரிய விஷயத்துக்கு ஆசைப்பட்டு இருக்கிறத இழக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகளும் உண்டு அப்படிங்கிறத சொல்லுது. கொஞ்சம் கவனமா இருக்கணும். சுயதொழில் செய்யக்கூடிய நபர்களுக்கு கொஞ்சம் பணப்புழக்கம் குறைவா இருந்தது கடந்த காலங்கள்ல. இப்போ இந்த சனி வக்ரம் அதை சரி செய்யும் விதமாக ஒரு சில வாய்ப்புகளை கொடுக்கும். என்ன, சனி பகவான் வாய்ப்புகளை மட்டும் கொடுப்பார், அதை நம்ம சரியா பயன்படுத்திக்கணும் அப்படிங்கிற விஷயத்த மறந்துடக்கூடாது. அதே போல நிறைய சம்பாதிக்கணும்னு நினைச்சோம்னா அதுக்குண்டான முயற்சிகள் எந்த அளவுக்கு எஃபோர்ட் போடுறோமோ அந்த அளவுக்கு உங்களுக்கு பெனிஃபிட்டும் உண்டு. சுயதொழில் பண்ணிட்டு இருக்கீங்கன்னா நிறைய சம்பாதிக்கணும்னு நினைச்சிட்டு உடல் உழைப்புகளையும் புதிய புதிய திட்டங்களையும் அறிமுகப்படுத்துறதுனால உங்களுக்கு நல்ல பொருளாதாரம் முன்னேற்றம் உண்டாகிறதுக்கு வாய்ப்புண்டு. எடுக்கக்கூடிய முயற்சிக்கு தகுந்தாற் போல புரிஞ்சுக்கோங்க. இங்க வந்து இன்வெஸ்ட்மெண்ட்டை பண்ணக்கூடாது, ஆனா இருக்கிறத டெவலப் பண்றதுக்கு உண்டான முயற்சிகளை செய்யலாம், அது சக்சஸை கொடுக்கும். அதே போல சொந்த இடத்தை விட்டு வெளியூர், வெளிமாநிலம், வெளிநாடு போகிறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. பிறந்த இடத்த சொந்த இடத்தை விட்டு வெளியேறதுக்கு உண்டான வாய்ப்புகள் அந்த சனி பகவான் ஏற்படுத்தி தருவார். அதே போல குழந்தைகளுக்கு படிப்பு அப்படிங்கிறது வந்து கொஞ்சம் மந்தத்தன்மை ஏற்படும். சரியா ஞாபகம் வைத்துக் கொள்ள முடியாதுங்க. முக்கியமான விஷயங்கள் ஞாபகம் இல்லாம போயிடும். தேவையில்லாத விஷயங்களை மைண்ட்ல உள்வாங்கிக்குவோம். இப்போ இருக்கக்கூடிய காலகட்டத்தில் அது தேவையில்லாத விஷயம் அப்படின்னாலும் வருங்காலத்துல அது உங்களுக்கு தேவைப்படக்கூடிய விஷயமாக மாறும். அப்படியே இப்போ படிக்கக்கூடிய விஷயம் ரொம்ப அனுபவ கல்வியாக மாறுறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. பசுமரத்தாணி போல மனதில் பதிஞ்சிடும். ஆனா ரிட்டர்ன்ல அதை கொண்டு வர முடியாது, ஞாபகம் இல்லாமல் போகிறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. அதே போல தந்தை வழி சொத்து சம்பந்தமான விஷயங்கள்ல கொஞ்சம் முன்னுக்கு பின் முரணான சில சம்பவங்கள் நடக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. நீங்க என்ன எதிர்பார்க்குறீங்களோ அது அப்படியே கொஞ்சம் டவுன் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. தந்தையினுடைய தாய், அதாவது அதை வந்து அப்பத்தான் சொல்லுவாங்க இங்க நம்ம லோக்கல்ல. ஸோ அவங்களுக்கு அவங்க இருக்கிறாங்க அப்படின்னா அவங்களுக்கு உடல்நல தொந்தரவுகள் சற்று வருவதற்குண்டான வாய்ப்புகள் இருக்குது. சில நேரங்கள்ல கர்மகாரியங்கள்ல நீங்க அதாவது தந்தை வழி உறவுகளுக்கு ஒரு கர்மகாரியம் நடக்கிறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. அதுல நம்ம கலந்து கொள்ளக்கூடிய ஒரு சூழ்நிலும் உண்டாகும் அப்படிங்கிறது சொல்லுது. இப்ப 12ஆம் இடத்துல சனி பகவான் வக்ரமாகிறது செலவுகளை குறைக்கிறதுக்கு உண்டான வழியை தேர்ந்தெடுத்தாலும் அதே போல அலைச்சலை குறைக்கிறதுக்கு உண்டான வழியை இந்த சனி பகவான் ஏற்படுத்தி கொடுத்தாலும் எல்லா விதமான செலவுகளையும் எல்லா விதமான அலைச்சலையும் முழுசா குறைக்காது. சமாளிக்கிற அளவுக்கும் நம்ம சமாளிக்கிற அளவுக்கு உண்டான வழிமுறைகளை தான் அது கொடுக்குதே தவிர முழுசா குறைச்சு நம்மளை வந்து ஒரு பீஸ்ஃபுல்லான ஒரு இடத்துக்குள்ள கொண்டு போகாது அப்படிங்கிறத புரிஞ்சுக்கோங்க. தொழில் சார்ந்த விஷயங்கள்ல கொஞ்சம் கவனம் வேணும். அது இதுன்னு நம்ம நிறைய ஆசைப்பட்டு புதுசா எந்த இன்வெஸ்ட்மெண்ட்டும் பண்ணாம இருக்கிறது நல்லது. இருக்கிறத உடல் உழைப்பால, முயற்சியால, புதிய திட்டங்களால அதிகப்படுத்திக்கிறதுக்கு உண்டான வழியை பார்க்கலாம். அது சக்சஸ்ஃபுல்லான ரிசல்ட்டா கொடுக்கும். அடுத்தது அந்த சனி அப்படின்னு சொல்லக்கூடிய கிரகம் ரெண்டாம் இடத்தை பார்வை பார்க்குதுங்க. வக்ர பார்வை ரெண்டாம் இடம் இருக்குது, ரெண்டாம் இடத்துக்கு. அப்போ தேவையில்லாத பேச்சுவார்த்தைகளை குறைப்பது நல்லது. நம்ம மற்றவங்க சொல்லக்கூடிய கருத்துக்களை கேட்காம சில நேரங்கள்ல நம்மளுடைய கருத்து தான் சரி, நம்ம சொல்றதுதான் சரி அப்படின்னு சொல்லி வாக்குவாதம் பண்றதுனால குடும்பத்துக்குள்ள தேவையில்லாத மன சங்கடங்கள் வருவதற்கு வாய்ப்புகள் உண்டு அப்படிங்கிறது சொல்லுது. அதே போல குடும்பத்துல ஒரு சுப நிகழ்வுகள் நடக்கிறதுக்கு வாய்ப்பு உண்டு. அந்த சுப நிகழ்வுகளின் காரணமாக சுப செலவுகளும் உண்டாகக்கூடிய ஒரு சூழ்நிலையை சொல்கிறது. நீங்கள் சம்பாதிக்கக்கூடிய வருமானத்துக்கு உண்டான சோர்ஸ் இருக்கு இல்லையா, அந்த சோர்ஸ்ல சேஞ்சஸ் ஏற்படும். குடும்பத்துல சின்ன சின்ன கசப்புகள் வந்து நீங்க கூடிய ஒரு சூழலை சொல்லுது. தேவையில்லாத வார்த்தைகளை பேசாமல் இருப்பது நல்லது அப்படிங்கறது சொல்லுது. சரிங்களா? அதே போல குடும்பத்துல ஒரு ஒரு உறவு இணைவதற்குண்டான வாய்ப்புகளை சொல்கிறது. நம்ம மற்றவங்க கிட்ட பேசுறது அப்படிங்கிறது வந்து கொஞ்சம் மாறுபட்ட கோணத்துல இருக்கும். ஸ்ட்ரைட் ஃபார்வர்டா பேசுற மாதிரியான ஒரு அமைப்புகள் இருக்கும். கடமை, கண்ணியம், கட்டுப்பாடு அப்படிங்கிற ஒரு எண்ண அலைகளோட நம்ம மற்றவங்க கிட்ட பேசக்கூடிய ஒரு அமைப்பா பார்க்கப்படுது.
நம்ம இந்த காலகட்டம் தொழிலுக்கும் குடும்ப உறுப்பினர்களுக்கும் கையில வரக்கூடிய வருமானத்திற்கும் அதிக முக்கியத்துவம் கொடுப்போம். ஏன்னா அதன் மூலமா நிறைய பாடங்களை ஆல்ரெடி கத்துக்கிட்டோம். அந்த சனி பகவான் இருந்து செய்யக்கூடிய விஷயங்களே அதுதான். அடுத்து அந்த சனி பகவான் அப்படின்னு சொல்லக்கூடிய கிரகம் ஆறாம் இடத்தை பார்வை செய்துங்க. வேலை இல்லாதவங்களுக்கு வேலை கிடைக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் அது ஏற்படுத்துது. சொந்த இடத்தை விட்டு சொந்த நிலத்தை விட்டு வெளியில போய் வேலை செய்யக்கூடிய ஒரு சூழ்நிலையை உண்டாக்குது. எதிரிகள் அதிகரிக்கக்கூடிய ஒரு சூழல். ஆனா அத்துணை எதிரிகளையும் சமாளிக்கக்கூடிய வல்லமை உங்களிடம் இந்த சனி பகவான் ஏற்படுத்தி விடுவார் அப்படிங்கறத சொல்லுது. கூடவே தாய்மாமன் உறவு அப்படிங்கிறது வந்து கொஞ்சம் நம்மளுக்கு இணங்காம நம்ம சொல்லக்கூடிய விஷயங்களுக்கு அப்படியே ஆப்போசிட்டா நடக்கக்கூடிய ஒரு தன்மையுடைய நபரா மாறுறாங்க அப்படிங்கறத சொல்லுது. உங்களுடைய நட்பு வட்டாரம் அப்படிங்கிற ஒரு அமைப்புல நிறைய மாற்றங்களை சந்திக்க வேண்டிய ஒரு சூழல். நல்ல நண்பர்கள் அப்படின்னு சொல்லக்கூடியவர்கள் சற்று நம்மளை விட்டு விலகி நிற்பார்கள் அப்படிங்கிற ஒரு அமைப்பும் சொல்லுது. மேலதிகாரிகள் மூலமாகவும் கீழ் வேலை செய்யக்கூடிய நபர்கள் மூலமாகவும் சின்ன சின்ன அழுத்தங்கள், பிரச்சனைகள், டென்ஷன்கள் வர்றதுக்கு வாய்ப்புகள் உண்டு. ஏன்னா அந்த ஆறாம் இடத்துக்கு சனியினுடைய பார்வை படுறதும் ஆறாம் அதிபதி சூரியனாகி விடுவதும் கொஞ்சம் அந்த அழுத்தத்தை சொல்லக்கூடிய ஒரு அமைப்பாக தான் இருக்குது. ஆனா எல்லாத்தையும் சமாளிக்க முடியுமா, எதிர்ப்புகளை ஜெயிக்க முடியுமா, வேலையில அந்த வேலை பளுவை என்னால சமாளிக்க முடியுமானா கட்டாயம் உங்களால சமாளிக்க முடியும். ரொம்ப நுணுக்கமா சில வேலைகளை செய்து உங்களுக்கு உண்டான தனித்தன்மையை மற்றவர்களிடம் வெளிப்படுத்தி காட்டக்கூடிய ஒரு அற்புதமான சூழ்நிலையும் உண்டு அப்படிங்கிறத சொல்லுது. அதே போல தொழில் சார்ந்த விஷயங்களுக்காக புதுசாக கடனெல்லாம் வாங்க வேண்டாமுங்க, கவனம். வாங்கினா கட்டுறது ரொம்ப ரொம்ப சிரமமாகி போயிடும். தொழிலில் ஏதாவது வம்பு வழக்கு பிரச்சனைகள், சங்கடங்கள், சலிப்புகள் ஏதாவது இருந்துன்னா அதை சரி செய்யறதுக்கு உண்டான ஒரு காலகட்டமா இந்த காலகட்டம் மாறுது அப்படிங்கிறது சொல்லுது. இப்போ சனி வந்து 12ஆம் பாவத்திலிருந்து ராசிக்கு 10ஆம் இடமான ராசிக்கு 9ஆம் இடமான விருச்சிக ராசியை சனி பகவான் பார்ப்பாரு. கூடவே குருவினுடைய பார்வையும் அங்க இருக்குது. குரு பார்வையும் சனியினுடைய பார்வையும் 9ஆம் இடத்துக்கு இருப்பது அப்படிங்கிறது வந்து நல்லதா சார்? கண்டிப்பா நல்லதுதான். இது வரைக்கும் கிடைத்த அனுபவங்களை சரியாக பயன்படுத்தி நல்ல விஷயங்களை உருவாக்குவதற்கும் நல்ல விஷயங்களை செய்து காட்டுவதற்கும்.